ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் சாதத்துக்குமான ஒரு சைட் டிஷ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். முதல்ல ஒரு அரை கப் சிறுபயிறு எடுத்து கழுவி வச்சுருக்கேன் மூணு முறை. இப்போ வந்து அதில் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன், ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியும் கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூட ஒரு காரத்துக்கு வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு நாலு அஞ்சு கத்திரிக்காய், நான் வந்து இப்போ உஜாலா கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வீட்டில் என்ன கத்திரிக்காய் இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பத்து பல் பூண்டு தோல் உரிச்சிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது இதில் இதுக்குள்ளேயே வந்து நம்ம புளியை போட்டு வேக வச்சிடலாம். புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு, சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்திருக்கேன். அதையும் கல் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ என்ன பண்ணலான்னா விசில் போட்டு எடுத்துக்கலாம். ஒன்றுலேருந்து ஒரு நாலு விசில் போட்டு எடுத்தோம்னா நல்லா மசிஞ்சிரும். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் பூ மாதிரி வந்திருக்கு. இப்போ வந்து நீங்கள் மேஷர் வச்சு யூஸ் வந்து மசிச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா மத்து வச்சும் நீங்கள் மசிச்சுக்கலாம். ரொம்ப சா கொல கொலன்னு ஆகணும் அப்படிலாம் இல்லை, இந்த மாதிரி இருந்தாலே போதும். நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ இதுலேயே தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு போட்டு இன்னும் ஒரு முறை கடைஞ்சி விடலாம். நல்லா கடைஞ்சி விட்டுடலாம். பயிறு தெரியாத அளவுக்கு, கத்திரிக்காய் அப்படி இருக்க அளவுக்கு நம்ம பண்ணிவிட்டு இப்போது குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்போ எனக்கு தேவையான அளவு நான் தண்ணி விட்டுக்கிறேன். இது தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் தண்ணியாக தான் வச்சுருக்கேன், பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். இந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுக்கலாம். இவ்வளோ தண்ணியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நான் தண்ணியாக ஆட் பண்ணிக்கிறேன், இன்னும் தண்ணியாக வேணும் அப்படின்றதுக்காக. ஆ போதுமானது, இது எங்கள் வீட்டுக்கு போதும். இப்போது வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். அந்த கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு சீரகம் நான் ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு பொரிச்சுக்கிறேன். கடுகு சீரகம் போட்டு பொரிஞ்சதும் இன்னும் கொஞ்சம் காஞ்ச மிளகா காரத்துக்காக சேர்த்துருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி சாரி கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பூண்டு இடித்து சேர்த்துருக்கேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இதை நல்லா வதக்கிட்டு இப்போது நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சைடிஷ் ரெடி. இது சும்மா ஒரு கொதி வந்ததும் நம்ம சர்வ் பண்ணலாம்.